வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு விநாயகர் சதுர்த்தி. இந்த பொருட்களை வீட்டில் எரித்தால் நல்ல செய்தி தேடி வரும், அசுர வேகத்தில் பணம் வரும், ஒரே நாளில் கோடி செல்வம் தேடி வரும். அது என்ன பொருள், எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவா புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தியை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இந்த விநாயகர் சதுர்த்தி விரதத்தை வந்து பார்வதி தேவி தான் முத முதல்ல ஆரம்பிச்சாங்க. தட்சனோட மகள் தாட்சாயினியாக இருக்கும்போது தன்னோட கணவரை அவமதித்து யாகம் நடத்திய தன்னோட தந்தை கிட்ட போய் நியாயம் கேட்க போறாங்க. அப்ப பார்வதி தேவியாக இருக்கக்கூடிய அந்த தாட்சாயினி வந்து கேட்கிறப்ப தட்சன் வந்து ரொம்ப கர்வம் பிடித்து கொண்டு மருமகனை அவமானப்படுத்தியது பத்தாதுன்னு மகளையும் கேலி பேசி அனுப்பிடுறாரு. இந்த அவமானத்தை பொறுத்து கொள்ளாத தாட்சாயினி வந்து தட்சன் வளர்த்த அந்த யாக குண்டத்திலேயே அப்படியே பாய்ந்து விடுகிறாள். அதன் பிறகு பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து பார்வதி அப்படிங்கிற பேரோட வளர்ந்து வர்றாங்க. அப்ப சிறு வயதில இருந்தே கைலைநாதன் தான் தான் கணவனாக வரணும் அப்படின்னு தீர்மானமாக இருக்கிறாங்க. அவளுடைய அந்த எண்ணம் பலிக்க வேண்டும் அப்படின்னா அவள் வந்து விநாயகரை நினைத்து விரதம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு தந்தையார் பர்வதராஜன் வந்து ஆலோசனை சொல்றாரு. அதன்படி ஒரு மண்ணால் ஒரு விநாயகர் சிலையை உருவாக்குறாங்க. அது கூடவே ஒரு தங்கத்தாலும் ஒரு உருவம் செஞ்சு ரெண்டையும் ஒரு பொற்கும்பம் ஒண்ணுல வச்சு அதை வந்து ஆகம விதிப்படி பூஜை செய்யறாங்க. பூஜையோட நிறைவுல மண் பிள்ளையார மேலதாளத்தோடு ஊர்வலமாக எடுத்து சென்று நதியில இறக்கி விட்டாள். பார்வதி தேவி நியம நிஷ்டைகளை மீறாம விரதம் இருந்ததுனால அந்த விரதத்தோட பலனாக தான் ஆசைப்பட்ட கைலைநாதனை கரம் பிடித்தாள் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அதனாலதான் இன்னமும் இந்த விநாயகரை வந்து நம்ம மேலதாளத்தோட ஊர்வலமா செ எடுத்துட்டு போய் கடல்ல கலக்குறாங்க. இந்த விநாயகர் விரதம் இருப்பதால வாழ்வில் வளம் வந்து சேரும். முழுமுதற் கடவுளான விநாயகர் வந்து ரொம்ப எளிமையான கடவுள். அதனாலதான் அவரை மண்ணுல பிடிச்சு வச்சாலும் மஞ்சள்ல பிடிச்சு வச்சாலும் அவர் நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில வந்திருக்கு. அன்றைய தினம் ராவுகாலம் பனிரெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஏழரை டு ஒம்போது. விநாயகர் சதுர்த்தி அன்று பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களை எரித்தால் ஜனவசியம் உண்டாகும், பணவசியம் உண்டாகும். அது மட்டும் இல்லை, விக்னங்களை தீர்க்கக்கூடிய இந்த விநாயகர்கிட்ட இந்த பொருட்களை எரித்து அதுல வரக்கூடிய மைய நம்ம வைக்கிறதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய விக்னங்கள், கடன் பிரச்சனை இது அனைத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்கும். இதை எந்த நேரத்துல செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செய்யுங்க. அது முடியல அப்படிங்கிறவங்க காலையில ஆறு டு ஏழு புதன் ஓரை, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது இந்த நேரத்துல புதன் ஓரையில செய்யுங்க.
இந்த நேரத்திலையும் என்னால் செய்ய முடியல, விநாயகர் சதுர்த்திக்கு விரதம் இருக்கிறதுனால அதற்குரிய வேலையை பார்க்குறோம், செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இந்த ராவுகாலம் யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். இது வந்து ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு தாந்திரீக பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சா விரைவிலேயே உங்களுடைய கடன் சுமையானது குறைந்து பணவரவு அதிகரிக்கும். இதை செய்யறதுக்கு ஒரு நாலு பொருட்கள் தான் தேவை. இந்த நாலு பொருட்களையும் நீங்கள் பிள்ளையார்கிட்ட வந்து நெருப்புல போட்டு எரிச்சு அதில் வரக்கூடிய மைய வந்து நீங்கள் வந்து நெத்தியில வச்சுக்கணும். அதன் மூலமா உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதற்கு பச்சை கற்பூரம் வேணும். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள், விஷ்ணுவுக்கு மிகவும் பிரியமான பொருள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த பச்சை கற்பூரம் வீட்டில் இருந்தாலே நம்ம வீட்டில் வந்து செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படிம்பாங்க. இந்த பச்சை கற்பூரம் ஒரு சின்னதாக கொஞ்சம் எடுத்துக்குங்க. வீட்டில் தூபக்கால் இருக்கு அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்குங்க. அது இல்லை அப்படின்னா ஒரு மண் அகல் விளக்கு நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி அதை எடுத்துக்குங்க. இதோட நம்ம சேர்க்கக்கூடிய அடுத்த பொருள் மிளகு. மூணு மிளகோ ஆறு மிளகோ இப்படி எடுத்துக்குங்க. இந்த மிளகு வந்து நமக்கு பரிகாரத்துக்கு மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. ஏன்னா அந்த உப்பு மிளகு இதெல்லாம் நம்ம கோவிலெல்லாம் பார்த்துருக்கோம், தலையை சுற்றி போடுவாங்க. ஆனால் தலையை சுற்றி போடக்கூடாது. இந்த உப்பு மிளகை பலிபீடத்தில் கோவிலில் போடுவோம். அது எதற்கு அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட சக்தி, தீய சக்தி இதெல்லாம் விளக்குவதற்காகவும் அம்மன் கோவிலில் பரிகார பொருளாக நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த உப்பும் மிளகும் சேர்ந்ததுன்னா அவ்வளோ ஒரு சக்தி உடைய ஒரு பொருள். இந்த மிளகு வந்து கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது, நம்ம வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றலை போக்கக்கூடியது. அதனால இந்த மிளகை வந்து எடுத்துக்கிறோம். அதனாலதான் கால பைரவருக்கு மிளகை வச்சு நம்ம விளக்கு போடுறோம். இந்த மிளகோட அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் வசம்பு. இந்த வசம்பு வந்து நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இந்த வசம்பை வந்து நீங்க அப்படியே நீளமா இருக்கும், அதை வந்து உரல்ல நீங்க போட்டு நல்லா தட்டுனீங்கன்னா சின்னதா ஆயிடும். அந்த வசம்பை கொஞ்சம் எடுத்துக்குங்க. இந்த வசம்பை வச்சு ஏகப்பட்ட பரிகாரம் செய்யலாம். நீங்க பார்த்திருப்பீங்க, வசம்பு அப்படிங்கிறது வசப்படுத்தக்கூடியது. ஜனவசியம் உண்டாக்கும், பணவசியம் உண்டாக்கும், நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்க்கும். அதனாலதான் வசம்பை வந்து வீட்டுல வந்து நிறைய இடங்கள்ல நம்ம வைக்கும்போது வீட்டுல வந்து நல்ல ஒரு நேர்மறை சக்தி பரவும் அப்படிங்கிறதுனாலதான் அதை வைக்க சொல்லுவோம். இப்ப இந்த வசம்பு, அதோட பச்சை கற்பூரம், மிளகு, இதோட நம்ம சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் அன்று விநாயகர் சதுர்த்தி இல்லையா, அது மட்டும் இல்ல புதன்கிழமை. புதன் அப்படின்னாவே பச்சை நிறத்தை குறிக்கக்கூடியது, விநாயகருக்கு உகந்தது அருகம்புல். இந்த அருகம்புல்ல நம்ம இதோட சேர்த்துக்கிறோம். சின்னதா இருந்தா கூட போதும். இப்ப இதோட நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நெய். பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு உங்களுடைய பிரச்சனை என்னவோ, உங்களுக்கு கடன் சுமை இருக்கா, இல்லை யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்து அந்த பணம் வரலையா, என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றி விடு பிள்ளையாரப்பான்னு சொல்லி உங்களுடைய வேண்டுதலை சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த பொருட்களை அப்படியே அந்த தூபக்காலில் போட்டு அதில் நெருப்பு வச்சு அதை எரிங்க. இந்த வசம்பு நல்லா எரிஞ்சு சாம்பலாகணும். தேவைப்படுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட ஒரு சொட்டு நெய் நீங்கள் விட்டுக்கலாம். இந்த ஆரத்தியை வந்து விநாயகருக்கு முதல்ல நீங்கள் காமிங்க. வீட்டில் அன்று விநாயகர் சதுர்த்தி இல்லையா, நீங்கள் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சிருந்தாலும் சாணத்தில் பிள்ளையார் பிடிச்சிருந்தாலும் இல்லை விநாயகர் சிலை தான் இருக்குன்னாலும் சரி, முதல்ல விநாயகருக்கு அதை காமிச்சிருங்க. இந்த பச்சை கற்பூரம், அந்த வசம்பு, மிளகு எல்லாம் நல்லா எரிந்து சாம்பலாகணும். அது வரையும் பொறுமையாக இருந்து அது நல்லா எரிந்த பிறகு அதை வந்து அப்படியே விட்டுடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அது ஆறுனதுக்கு அப்புறம் அதில் வந்து நெய் கொஞ்சம் விட்டு அந்த கருப்பாக அது இருக்கும், அந்த திலகத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்குங்க. பிளாஸ்டிக் டப்பா, எவர் சில்வர் டப்பா, வெள்ளி கிண்ணம் எதுவாக இருந்தாலும் சரி அதில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இது நெய் இல்லை எங்ககிட்ட இந்த அளவு பயன்படுத்துவதற்கு அப்படின்னா தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் அதை கலந்து இதை வந்து நீங்கள் டெய்லி இந்த விநாயகர் சதுர்த்தியில இருந்து நீங்கள் திலகமாக இட்டுக்கொண்டு வர வேண்டும். இப்படி இந்த பொருட்களை எரித்து அதனால் வரக்கூடிய இந்த திலகமானது நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் விலகும். யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்காம இருந்தாலும் அந்த பணத்தை அவங்களே வந்து வட்டியோட கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து சக்தி வாய்ந்த ஒரு திலகம். ஜனவசியத்தையும் பணவசியத்தையும் உண்டாக்கக்கூடியது இந்த வசம்பு இல்லையா? அதனால இந்த வசம்புடன் இந்த பொருட்களை சேர்த்து எரிப்பதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் கடன் பிரச்சனையும் விலகும். நம்பிக்கையோட இதை செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.